ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம பாடம் படிச்சிருவோம். அந்த பாடத்தில் இருக்கிற கொஸ்டின் ஆன்சரு, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் பார்ப்போம். ஆனால் பாடல் வரிகள் எத்தனை இருக்குது அப்படின்னு நம்ம படித்தா கூட நம்மளோட மனசில் அது பதியாது. இன்றைக்கி வீடியோவில் தமிழில் சார்பெழுத்துக்கள் எத்தனை இருக்குது, அதே மாதிரி தமிழில் வேற்றுமை எத்தனை இருக்குது, வினா எத்தனை, விடைகள் எத்தனை, இந்த மாதிரியான கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் தான் ஆப்ஜெக்ட் டைப்பில் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி ஒன்று, தமிழில் முதல் எழுத்துக்கள் எத்தனை? தமிழில் முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி, தமிழில் முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. எப்படி முப்பது அப்படின்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் மொத்தம் சேர்ந்து முப்பது. கேள்வி ரெண்டு, தமிழில் மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் மெய்யெழுத்துக்கள் ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பதினெட்டு. கேள்வி மூணு, தமிழில் உயிரெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. நம்ம முதல்ல பார்த்தோம்ல, உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்லே முப்பது, அதுதான். கேள்வி நான்கு, தமிழில் ஆயுத எழுத்து எத்தனை? ஆயுத எழுத்து எத்தனை தமிழில்? நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆயுத எழுத்து அக்கு அப்படி சொல்கிறோம்ல. கேள்வி ஐந்து, தமிழில் சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பு எழுத்துக்கள் எத்தனை? ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ சார்பு எழுத்துக்கள் பத்து. கேள்வி ப ஆறு, தமிழில் மெல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆறு. கேள்வி ஏழு, தமிழில் தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி மூணு.
கேள்வி எட்டு, தமிழில் நன்னூல் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் நன்னூல் குறிப்பிடுகின்ற சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து. ஏ தான் கரெக்டு. கேள்வி ஒன்பது, தமிழில் உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? ஒன்பதுக்கான பதில் தமிழில் உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாலு. இரநூத்தி பதினாறு. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. ஒன்பதுக்கான பதில் பி தான் கரெக்டு. கேள்வி பத்து, தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆறு. கேள்வி பதினொன்று, தமிழில் இடையின மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் இடையின மெய்யெழுத்துக்கள் பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி ஆறு. கேள்வி பன்னிரெண்டு, தமிழில் சீர்கள் எத்தனை? தமிழில் சீர்கள் பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நான்கு. கேள்வி பதிமூன்று, தமிழில் அணிகள் மொத்தம் எத்தனை? தமிழில் அணிகள் மொத்தம் முப்பத்தி ஐந்து. பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி பதினான்கு, தமிழில் பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் எத்தனை? எட்டு. பி தான் கரெக்டு. கேள்வி பதினைந்து, தமிழில் வேற்றுமை எத்தனை? தமிழில் வேற்றுமை எட்டு. பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் பி எட்டு. கேள்வி பதினாறு, தமிழில் வினா வகைகள் எத்தனை? வினா தனியாக வரும், விடைகள் தனியாக வரும். அப்போது தமிழில் வினா வகைகள் எத்தனை அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் டி ஆறு. கேள்வி பதினேழு, தமிழில் விடை வகைகள் எத்தனை? தமிழில் விடை வகைகள் எட்டு. வினா வகைகள் பார்க்கும் பொழுது ஆறு, விடை வகைகள் பார்க்கும் பொழுது எட்டு. பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி பதினெட்டு, தமிழில் யாப்புக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் எத்தனை? யாப்புக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பதிமூன்று. கேள்வி பத்தொன்பது, தமிழில் பாவகைகள் மொத்தம் எத்தனை? தமிழில் மொத்தம் எத்தனை பாவகைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நாலு.
கேள்வி இருபது, தமிழில் தலைகள் மொத்தம் எத்தனை? தமிழில் தலைகள் ஏழு, மொத்தம் ஏழு தலைகள். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் பி ஏழு. கேள்வி இருபத்தி ஒன்று, தமிழ் யாப்பு குறிப்பிடும் அடிகள் எத்தனை? தமிழ் யாப்பு குறிப்பிடும் அடிகள் இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஐந்து. கேள்வி இருபத்தி ரெண்டு, தமிழில் யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தொடைகள் எத்தனை? தமிழில் யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தொடைகள் இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நாற்பத்தி மூன்று. கேள்வி இருபத்தி மூன்று, தமிழில் இலக்கணத்தின் வனப்புகள் எத்தனை? தமிழில் இலக்கணத்தின் வனப்புகள் இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி எட்டு. கேள்வி இருபத்தி நான்கு, தமிழில் நன்னூல் குறிப்பிடும் அழகு எத்தனை? தமிழில் நன்னூல் குறிப்பிடுகின்ற அழகு இருபத்தி நான்குக்கான பதில் ஆப்ஷன் ஏ பத்து. கேள்வி இருபத்தி ஐந்து, தமிழில் நன்னூல் குறிப்பிடும் உத்தி வகை எத்தனை? தமிழில் நன்னூல் குறிப்பிடுகின்ற உத்தி வகை இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி முப்பத்தி ரெண்டு. கேள்வி இருபத்தி ஆறு, தமிழில் உள்ள சொல்வகை எத்தனை? தமிழில் உள்ள சொல்வகை இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நான்கு. கேள்வி இருபத்தி ஏழு, தமிழில் திணைகள் மொத்தம் எத்தனை? தமிழில் திணைகள் மொத்தம் இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரண்டு. கேள்வி இருபத்தி எட்டு, தமிழில் உள்ள அசைகள் எத்தனை? தமிழில் உள்ள அசைகள் இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி ரெண்டு. இருபத்தி ஒன்பது, தமிழில் உள்ள ஓசைகள் எத்தனை? தமிழில் உள்ள ஓசைகள் இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி நான்கு. கேள்வி முப்பது, தமிழில் உள்ள உயிர் பொருட்கள் எத்தனை? தமிழில் உள்ள உயிர் பொருட்கள் முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி ஐந்து. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.